விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பலஸ்தீனத்திற்கு எதிரான மீண்டும் ஆரம்பித்திருக்கக்கூடிய காசாவினுடைய மனிதாபிமானமற்ற விதிமீறல் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தாவிட்டால் தாங்கள் இஸ்ரேல் மீது தடைகளை விதிப்பதற்கு தீர்மானித்திருப்பதாக ஐக்கிய ராஜ்யம், அதாவது பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ், கனடா ஆகிய நாடுகள் இறுதி எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக நாங்கள் இப்போது இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இலங்கை இந்திய நேரப்படி இப்போது நள்ளிரவு நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பதாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, மனிதாபிமான ரீதியான நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் இஸ்ரேல் நடந்து கொள்கின்ற மனிதாபிமானமற்ற செயற்பாடுகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் தாங்கள் உடனடியாக இஸ்ரேல் மீது பொருளாதார மற்றும் இதர பல தடைகளை அமலாக்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த நாடுகள் அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக மிக முக்கியமாகவே இந்த மூன்று நாடுகள், குறிப்பாக பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் தான் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பிரித்தானியா தான் ஏற்கனவே உலக யுத்தத்தின் முடிவிலே இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை தோற்றுவிப்பதற்கே காரணமாக இருந்தது. என்னாலும் பின்னர் அதனுடைய அதாவது தேவையற்ற தன்மையை கூட உணர்ந்துதான் பிரித்தானியா இப்போது இந்த நடவடிக்கைகளில் இறங்கி இருக்கிறது என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது. கடந்த சில மாதங்களாக கூட பிரித்தானியாவினுடைய செயற்பாடுகளும் பிரான்ஸ் மற்றும் கனடாவினுடைய செயற்பாடுகளும் பொதுவாகவே இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தன என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இதேவேளை மிக முக்கியமாக கான் யூனிஸ் மற்றும் காசாவினுடைய, அதாவது இரண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரம், அங்கிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் இதர எஞ்சியிருக்கக்கூடிய மக்களையும் அவர்கள் அதாவது வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் என்பதையும் தாண்டி அவர்கள் அதாவது எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள், அறிவிப்பு விடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே கான் யூனிஸில் இன்னும் எவ்வளவு பேர் தான் எஞ்சியிருக்கிறார்கள் என்பதை கேள்விக்குரிய அந்த அளவுக்கு மக்களை கொண்டு குவித்திருந்தது உங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் இப்போது மீண்டும் அதனுடைய அந்த கொடூரமான கைகளை தான் இப்போது மீண்டும் நீட்ட ஆரம்பித்திருக்கிறது. இந்த நேரத்திலே இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். பிரித்தானியா மற்றும் கனடா மற்றும் பிரான்ஸ் ஆகிய இந்த மூன்று நாடுகளினுடைய இந்த நடவடிக்கைகளை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாகவே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தெரிவி தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள், காசாவில் உடனடியாக மனிதாபிமான நடவடிக்கைகளை நிறுத்துகின்ற வகையில், அதாவது உலர் உணவுப் பொருட்கள் அங்கு மக்களுக்கு செல்ல முடியாத நிலையில் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாக நடாத்தி, அதாவது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடியவற்றை உடனடியாக நீக்க வேண்டும், அவர்களுக்கான உலருணவுப் பொருட்கள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதே போல அதற்கான சில நேரங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல மனிதநேய பணியாளர்களை எந்த ஒரு தங்கு தடையுமின்றி பணிகளை மேற்கொள்வதற்கு இடமளிக்க வேண்டும் என்பதும் மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நேரத்திலே ஐக்கிய நாடுகள் சபையும் இதனை மிக முக்கியமாக இதற்கொத்த ஒரு கருத்தை தான் தெரிவித்திருக்கிறது. எனவே அவர்கள் ஏதேனும் ஒரு வகையிலே இதனை செய்யாது தொடர்ந்தும் இந்த நடவடிக்கையை கொண்டு செல்கின்ற போது அதனை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு ஒன்றிணைந்த அறிக்கையை தான் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து நாங்கள் இதனை அனுமதிக்க மாட்டோம், இஸ்ரேலை தடை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் இந்த நடவடிக்கைகளை முன்கொண்டு சென்றால் என்ற செய்தியை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தொடர்பான விரிவான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து மணிந்தங்கள் அன்பான நேயர்களே.